வணக்கம். தவெகவோட தமிழக வெற்றி கழகத்தோட அரசியல் அதை பேசவே உண்மையிலேயே அருவருப்பா இருக்கு. பேசாம கடந்து போயிடலாம், இல்ல பேசுறத குறைச்சிக்கலாம், அதை பத்தி பேசுறதை குறைச்சிக்கலாம், இல்ல கடந்து போயிடலாம் அப்படிலாம் தோணுது. ஏன்னா அவ்வளவு தராதரமற்ற கேடு கட்ட கீழ்த்தரமான ஒரு மலினமான அரசியலை தான் அவங்க பண்றாங்க. அதுல துளி கூட எந்த சந்தேகத்துக்கும் இடம் இல்லை. அதுல முழுக்க முழுக்க தவெகவோட அரசியலுங்கிறது பொய்கள் மேல, அவதூறுகள் மேல, உண்மைக்கு புறம்பான செய்திகள் மேலதான் கட்டமைக்கப்படுது. இதுல தவெக விமர்சிச்சா அவங்க எல்லாருக்கும் ஒரு முத்திரை குத்துறது. இவங்க திமுக கிட்ட காசு வாங்கிட்டாங்க, திமுக கிட்ட விலை போயிட்டாங்க, அறிவாலயத்த அடிமைகள் அப்படின்னு. 15 ஆண்டா நம்ம திமுக விமர்சிக்கிற வேலையில நம்மள பாஜக பி டீம் அப்படின்னு அவன் முத்திரை குத்துவான். இப்ப திடீர்னு திமுகவோட பி டீம் அப்படின்னு இவன் முத்திரை குத்துறான். அப்ப அவனுக்கும் உண்மையை பேசக்கூடாது, இவனுக்கும் உண்மையை பேசக்கூடாது. உண்மையை பேசினா ரெண்டு பேரும் ஒரு சாயத்தை பூசுவான், இவன் ஒரு சாயத்தை பூசுவான், அவன் ஒரு சாயத்தை பூசுவான். அதான் நடந்துகிட்டு இருக்குது. இந்த கரூர்ல 41 பேர் இறந்து போனாங்கல்ல, vijay திட்டமிட்டு கொன்னாரு அப்படின்னு யாரா சொன்னாங்களா? அந்த மரணங்கள் ஏன் நிகழ்ந்துச்சுன்னா vijay காலதாமதம் வந்ததால அந்த காலதாமதம் தான் விபத்துக்கான முதன்மை காரணம் அப்படின்னு நம்பப்படுது. அதான் உண்மை. அந்த காலதாமதம் திட்டமிட்டு செய்யப்பட்டதுங்கிறது தான் vijay மீதான கோபத்துக்கு காரணம். இது ஒரு பக்கம். அப்புறம் மரணம் நிகழ்ந்துருது. அன்னைக்கு இரவு வந்து vijay அந்த களத்துல நிக்காம அவசர அவசரமா வீட்டுக்கு ஓடி வந்துட்டார். இல்ல அங்க காவல்துறை சொன்னாங்க இங்க இருக்க வேண்டாம் கரூர்லன்னு சொன்னாங்க அப்படின்னு காரணம் சொல்றாங்க. காவல்துறை என்ன சொன்னாங்க? கரூர்ல இருக்க வேண்டாம் சொன்னாங்களா, இல்ல வீட்டுல போய் படுத்துக்குங்கன்னு சொன்னாங்களா? அதிகபட்சமா காவல்துறை கரூர்ல இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப கரூர் வேண்டாம், நாமக்கல், சேலம், திருச்சி, மதுரை, இல்ல கோயம்புத்தூர் எங்காவது இடத்துல தங்கிக்கிட்டு கட்சியோட இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நிர்வாகிகளுக்கு அழைப்பெடுத்து ஒரு களத்துல போய் பாருங்கப்பா, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு உத்தரவிட்டு இருந்தாருன்னா, அப்படி உத்தரவிட்டு இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நிர்வாகிகள் போய் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுடன் உதவி பண்ணி அவங்கள வந்து மீட்டு கொண்டு வர்றதுக்கு, இல்ல அந்த உயிரிழப்புகளை வந்து எதிர்கொண்ட குடும்பங்கள், அந்த குடும்பங்களுக்கு ஆதரவு இருந்தாங்கன்னா இவங்க வந்து அந்த மரணத்துக்கு பிறகாவது கொஞ்சம் சரியா நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு வந்திருக்கும். கட்சியோட தலைவர் என்னன்னா ராத்திரியோட ராத்திரியா ஓடி வந்துடுறா சென்னைக்கு. கட்சியோட இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நிர்வாகிகள்லாம் அலைபேசி அணைச்சி வச்சுட்டு ஊரை விட்டு ஓடிடுறேன். மருத்துவமனையில வந்து ஒப்பாரி வச்சு ஓலமிட்டு அந்த குடும்பத்தார் கண்ணி சிந்துற வேலையில அங்க தவெகவோட நிர்வாகி ஒருத்தன் இல்லை. அத தவெகவோட 41 பேர்ல தவெகவோட தொண்டை ஒருத்தன் கூட வந்திருக்க மாட்டான். அந்த தொண்டனோட உடம்பு மேல கட்சி கொடியை போத்தி அடக்கம் பண்ணாங்களா? தவெக சார்புல இறுதி மரியாதையாக ஒரு ஒரு மாலை போட்டாங்களா? ஒரு மாலை. அவன் இறந்து இறந்து அவன் உடம்ப அடக்கம் பண்ற வேலையில குறைந்தபட்சம் நினைவு வணக்கம், கண்ணீர் வணக்கம் அப்படின்னு ஒரு முழக்கம் விட்டாங்களா?
எதுவுமே இல்லையங்க, எதுவுமே செய்யலையே. அந்த மரணம் நிகழ்ந்த உடனே தவெக நினைச்ச ஒன்னே ஒண்ணு, இல்ல நம்ம தப்பிச்சுக்கணும், இதுல வந்து நம்ம பொறுப்பெடுத்துக்க கூடாது அப்படின்ட்டு என்ன பண்ணாங்க, உடனடியா வந்து ஒரு புதிய கதையை கட்டவிழ்த்து விட்டாங்க. உடனடியா vijay வந்து அந்த மரணங்களுக்கு தார்மீக பொறுப்பேற்றுக்கணும். இது வந்து இப்படி நடக்கும்னு நான் நினைக்கல, ஆனா இது தார்மீக பொறுப்பேற்கிறேன், நான் வருந்துறேன், பகிரங்க மன்னிப்பு கோர்றேன் அப்படின்னு கேட்டுக்கணும். ஆனா அவர் வந்து நான் எந்த தப்பும் பண்ணல, நான் வந்து கொடுத்த இடத்துல பேசின தாண்டி எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு பொறுப்பை வந்து தட்டி கழிச்சிடுறாரு. அதே சமயத்துல அங்க சதி நிகழ்ந்துச்சு. 1000 பேர் வந்தாங்க, 100 பேர் வந்தாங்க, கத்தியை வச்சு கிழிச்சாங்க, கத்தியால குத்துறாங்க, ஸ்ப்ரே அடிச்சாங்க, ரசாயனத்தை பாய்ச்சினாங்க, கழுத்தை பிடிச்சி எரிச்சாங்க, கழுத்தை கலை வச்சு மிதிச்சாங்க, குழந்தைய கொன்னாங்க. இப்படி பல கதை. எதுவும் ரகசியமா நடக்கலைங்க. பரப்புரை வந்து அத்தனை கேமராக்கு முடி நடக்குது. ஒரு கேமரா ரெண்டு கேமரா இல்ல, ஆயிரக்கணக்கான கேமராக்கள், 60 ட்ரோன் கேமரா, ஒவ்வொருத்தன் கையிலையும் போனு, போன்ல கேமரா, அதே போல வடநாட்டு ஊடகம், tamilnadu ஊடகம், யூடியூப்னு எல்லாரும் அதை படம் பிடிக்கிறாங்க. அப்ப சதி நிகழ்ந்துச்சு, 1000 பேர் உள்ள வந்தான், 100 பேர் உள்ள வந்தாங்கன்னா ஏன் ஒண்ணு கூட அந்த கேமரா கண்கள்ல வந்து தட்டுப்படல? ஒரே ஒரு காணொலி பதிவு கூட ஏன் கிடைக்கல? ஏன்னா அப்படி நடக்கவே இல்லை. அப்ப இந்த மரணங்கள்ல, இந்த விபத்துல விஜயோட பொறுப்பை தட்டி கழிக்கிறதுக்கு சதின்னு புதுசா ஒரு கதையை கொண்டு வர்றாங்க. எப்படி ராத்திரியோட ராத்திரியா வந்து உடற்கூறாய்வு பண்ண முடிஞ்சுச்சு அப்படிங்கிறாங்க. அடுத்த நாள் மாலை வரைக்கும் நீண்டுச்சு உடற்கூறாய்வு. இதுல உண்மையை சொல்லி இந்த விபத்து இப்படி நடந்துச்சு, இதுல வந்து தவெக பொறுப்பை வந்து ஏற்காம பொய் சொல்லுது அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு ஒரு முத்திரை, திமுகவோட பி டீம், திமுக கிட்ட வலுவா காசு வாங்கிட்டாங்க அப்படின்ட்டு. இப்படி தொடர்ச்சியா கட்டுக்கதைகள் தான், தொடர்ச்சியா இப்ப வரைக்கும். இந்த முழுக்க முழுக்க கவனங்கிறது 41 பேர் இறந்து போயிட்டாங்களே ஐயோன்னு ஒருத்தருக்கும் வலிக்கிறாங்க. 41 பேர் இறந்து போயிட்டாங்க, 10 குழந்தைகள் போய் இறந்து போயிருக்குது, 16 பெண்கள் இறந்து போயிருக்காங்க, பல குடும்பங்கள் வந்து முடிஞ்சு போச்சு. இனிமே அவங்க குடும்பத்துல வந்து எந்த நம்பிக்கை வச்சு வாழ்வாங்கன்னு தெரியல. தாய்மார்கள் வந்து பிள்ளைய இழந்துக்கிறாங்க. அப்ப அதை பத்தியும் கவலை இல்லை. விஜயோட அரசியல் பிம்பத்தை காப்பாற்றணும், விஜயோட அரசியல் எதிர்காலத்துக்கு வந்து நல்லது பண்ணணும்னா இதுல வந்து vijay வந்து தப்பிக்க விடணும். அதுக்கு தான் இந்த நொடி வரை வேலை நடக்குது. அதை தாண்டி ஒண்ணுமே கிடையாது. அதுதான் மாமல்லபுரத்துல போய் vijay அழைச்சு வந்து சந்திச்சார்ல. இது வரைக்கும் உலகத்துல வந்து ஒருத்தவங்க இறந்து போறாங்கன்னா இறந்து போனவங்க வீட்டுக்கு போவாங்க, அங்க போய் ஆறுதல் சொல்லுவாங்க. இறந்து போனவங்களோட படம் இருக்கும், புகைப்படம் இருக்கும், அதுக்கு வந்து மலர் வணக்கம் செலுத்துவாங்க. இதுதான் நடக்கும் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மரபு இதுதான். ஆனா இறந்து போன அந்த குடும்பத்தார, இறந்து போனவங்களோட குடும்பத்தார அழைச்சுவாங்க, நான் ஆறுதல் தர்றேன் அப்படிங்கிறதெல்லாம் என்ன மாதிரி அரசியல் இதெல்லாம்? இதுக்கு நீங்க ஆறுதல் சொல்ல வேண்டிய இல்லையே. அதுவும் அங்க மாமல்லபுரத்துல அவர் பார்த்தாராம், செய்தாராம், தகவல் வருது, எல்லாமே தகவல் தான்.
அதிகாரப்பூர்வமா எதுவும் சொல்ல மாட்டாங்க. கட்சியில வந்து செய்தி தொடர்பாளர் இருக்காங்க, ஆனா எதுவும் சொல்ல மாட்டாங்க. தொலைக்காட்சி வாதங்களுக்கு வரமாட்டாங்க. ஒரு மாசமா அந்த தவெக வச்சு 7.5 கூட்டுறாங்க ஊடகங்கள் முழுக்க. இதையே பேசுறாங்க ஒரு மாசமா திரும்ப திரும்ப. ஆனா தவெக சார்புல அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் அப்படின்னு ஒருத்தன் வரல. வந்து உட்கார்ந்து பேசாம பாருங்க, அவனுக்கு தாவேக்காவும் எந்த சம்மந்தமும் இல்லை. அவன் பனையூர் பக்கமே ஒதுங்கல கூட இல்லை. ஆனா இங்க ஒரு அரசியல் போயிட்டு இருக்குது. இந்த மாமல்லபுரத்துல vijay வந்து கண்ணீர் சிந்தினாரு, அழுதாரு, காலில் விழுந்தாரு, எல்லாமே தகவல் தாங்க. நடக்கிறதுக்கு முன்னாடி நடக்க போகுதுன்னு தவெக தரப்புல ஒரு ஒரு அறிவிப்பு, நடந்து முடிஞ்ச பிறகு இந்த மாதிரி நடந்துச்சுங்கிற ஒரு செய்தி குறிப்பு, இல்ல ஒரு ஊடக சந்திப்பு, எதுவுமே கிடையாது. ஒரு கட்சி எப்படிங்க அப்படி இருக்க முடியும்? ஏன் கரூருக்கு vijay போகல? ஒரே காரணம் தான். கரூருக்கு vijay போற சமயத்துல, யார் குடும்பத்தையும் பார்க்க போற சமயத்துல அந்த குடும்பத்தை உணர்ச்சியை போட்டு vijay நோக்கி ஒரு கேள்வியை கேட்டா என்ன பண்றதுங்கிற பயம், அதுதான் முதன்மை காரணம். அப்படி கேட்டா அதோட முடிஞ்சு, அதோட கதை முடிஞ்சிருங்கிற பயம். அதனால கரூருக்கு போக பயந்தார். அதுக்கு பல காரணங்கள். vijay வந்து எப்படிங்க கரூருக்கு போவாரு, அங்க வந்து உயிருக்கு ஆபத்து இருக்கும் அப்படின்னு. அவர் வந்து vijay வந்து மத்திய பாதுகாப்பு பிரிவில் இருக்காரு. அந்த பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய பிரிவில் இருக்காரு. அவர் போனா காவல்துறை பாதுகாப்பு இருக்கும், மத்திய பாதுகாப்பு இருக்குது, இது இல்லாம பவுன்சர் இருக்கிறாங்க. அவருக்கு அப்புறம் விஜயோட உயிருக்கு என்ன அச்சுறுத்தல் வரப்போகுது? கரூர்ல போய் மண்டபம் கிடைக்கலங்கிறாங்க. மண்டபம் கிடைக்கலையா? ஏன் நீ மண்டபத்துக்கு போற? வீடு வீடா போ. கமலஹாசனே போயிட்டாரு. கமலஹாசன் பெரிய நடிகர் தானே, அவரே போனாரே, ஒரு 4-5 வீட்டுக்கு போனாரே, அதே போல போக வேண்டியதானே? இல்ல, அது சந்துக்குள்ள இருக்கு, இன்று இடுக்குள்ள இருக்கு, அதுக்குள்ள vijay எப்படி போக முடியும்? நாளைக்கு vijay வந்து முதலமைச்சர் வேண்டாம், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆயிடுறாரு. சட்டமன்ற உறுப்பினர் ஆன பிறகு தொகுதியில வந்து நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும், ஒரு பேரிடர் நடக்கும். அப்ப யாரு வீட்டுக்காவது ஒரு சிக்கல் வந்துருச்சு அப்படின்னா தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர்ங்கிற முறையில போவாரா, இல்ல வந்து சந்துக்குள்ள வீடு இருக்குனால போக முடியாது பாரு. இதெல்லாம் காரணமா மண்டபம் கிடைக்கலங்கிறாங்க. ஏன் மண்டபத்துக்கு போற நீ? வீடு வீடா போக வேண்டியதானே? வீடு வீடா போக மாட்டேன்னா, இல்ல நான் போனா கூட்டம் கூடிடும், அதை சமாளிக்க முடியாதுன்னா நீங்க கட்சியை கழிச்சு போக வேண்டியதானே? நாளைக்கு எப்படி நாட்டாளுவீங்க? நீங்க முதலமைச்சர் ஆயிட்டீங்க, ஒரு கற்பனைக்கு வச்சுக்குவோம். ஒரு வெள்ளம், ஒரு புயல், இல்ல ஒரு வறட்சி, ஏதாவது சிக்கல் வருது மக்களுக்கு, மக்களை பார்க்க போவீங்களா? இல்ல நான் போனா கூட்டம் கூடிடும்ட்டு எல்லாம் கூட்டுவாங்க, கரூர்ல இருந்து மாமல்லபுரத்துக்கு கூட்டு வந்தது போல எல்லாரையும் பனையூர் கூட்டு வந்தாங்க, கூட்டு வந்தாங்க. இதெல்லாம் என்ன மாதிரி அரசியல்? இந்த ஊடக விவாதங்களை உட்காந்துட்டு முட்டு கொடுத்து பேசுறாங்களே, எனக்கு அவனோட மனநிலையே புரிஞ்சுக்க முடியலங்க. 41 உயிர் போச்சுங்கிற அந்த குறைந்தபட்சமான குற்ற உணர்ச்சி இல்லைங்க. குரலை அவ்வளவு உயர்த்தி பேசுறாங்க, அவ்வளவு உயர்த்தி பேசுறாங்க. ஒரு ஐயோ 46 உயிர் போயிடுச்சு, நான் எப்படி இருக்கலாம் பதில் சொல்றது அப்படிங்கிற ஒரு நிலை தடுமாற்றம் வரும்ல, எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது, எல்லாம் பொய். சொல்ற பூரா பொய். நீதிமன்றத்துல பொய் சொல்றாங்க, எங்களுக்கு கடைசி நேரத்துல அனுமதி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. எது? கரூர் கூட்டத்துக்கு. கரூர் கூட்டம் செப்டம்பர் 27ஆம் தேதி நடக்குது. 26ஆம் தேதி தான் அனுமதி கொடுத்தாங்க அப்படின்னு தவெக தரப்புல சொல்லப்படுது. சரி, என்னைக்கு நீங்க வந்து அனுமதி கோரி கடிதம் கொடுத்தீங்கன்னு பார்த்தா 25 கடிதம் கொடுத்து 26 கொடுத்துட்டாங்க. 25 கடிதம் கொடுத்து 26 அனுமதி கொடுத்துட்டாங்க, 27 கூட்டம். ஆனா நீதிமன்றத்தில் என்ன சொல்றான்? அங்க போய் எங்களுக்கு கடைசி நேரத்துல அனுமதி கொடுத்தாங்கன்னு. நாம் தமிழர் கட்சியெல்லாம் இப்படி ஒரு நாளைக்கு முடி போய் அனுமதி கேட்டோம்னா கொடுக்க மாட்டேன். அவர் 2 நாள் 3 நாள் இடைவெளி வேணும்பா. 2 நாள் 3 நாள் இடைவெளிக்கு மூடி வாங்க, 24 மணி நேரத்துக்கு முடி தான் தர முடியாதும்பா நாம் தமிழர் கட்சி போனான். அதே போல 6ல இருந்து 10 வரைக்கும் தான் கொடுப்பான் நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்டத்துக்கு. ஆனா விஜயோட பரப்புரைக்கு 3ல இருந்து ராத்திரி 10 வரைக்கும் கொடுத்துருக்கேன். 3ல இருந்து 10 வரைக்கும் 7 மணி நேரம் தொடர்ச்சியா. எப்படி கொடுத்தாங்கன்னு தெரியல. ஆனா இதுல இவங்க பண்றது பூரா முழுக்க முழுக்க பொய், பொய்யா பேசுறது. என்ன ஒரே ஒரு நோக்கம், இந்த பொய்களை சொல்லி இந்த அவதூறுகளை கட்டவிழ்த்து விட்டு விஜயோட அரசியல் பிம்பத்தை காப்பாற்றி விட வேண்டும். அதை தாண்டி எந்த நோக்கமும் கிடையாது. அப்படி அரசியல் பிம்பத்தை காப்பாத்தி அவர் சட்டமன்ற தேர்தலை போட்டி போட்டு அந்த கட்சி வென்று அவர் முதலமைச்சராகி என்னடா நாட்டுக்கு இழிக்க போறீங்க, என்ன செய்ய போறீங்க? வர்றப்ப இவ்வளவு பிராடுத்தனம். திமுக வந்து அண்ணா தலைமையில வர்றப்ப நல்லதான் வந்தான். அதுக்கு பிறகுதான் சீரழிஞ்சு போய் நாசமா போயிட்டான். இப்ப நாசமா போய் கேடுகட்ட வடிவத்தில் நிற்கிறான் திமுக. அந்த கேடுகட்ட வடிவம் இருக்குல்ல, அதே வடிவத்தோட ஒருத்தன் பிறந்து வர்றான், அதான் தவெக. திமுக வந்து சீரழிஞ்சு போனான், இவன் சீரழிஞ்சே வர்றான். நல்லா வந்தவனே சீரழிஞ்சு இவ்வளவு மோசமா இருக்கான்னா இவன் சீரழிஞ்சே வர்றவன் எப்படி இருப்பான்? தமிழ்நாட்டுல ஒரு திமுகவே சமாளிக்க முடியல, அவ்வளவு அயோக்கியத்தனம் இருக்கு. இப்ப இன்னொரு திமுக போல தவெக குட்டி திமுகவாக தவெக கிளம்பிடும்னா இது என்ன பண்றது? கொள்கை இல்ல, கோட்பாடு இல்ல, இதெல்லாம் விட்டுருங்க. கொள்கை, கோட்பாடு, நிலைப்பாடு விட்டுருங்க. மனித தன்மையே இல்லையே. மனித தன்மை, மனிதாபிமானம், 41 உயிர் போனதை பத்தி எந்த கவலையும் இல்லையே. இந்த 20 லட்சம் பணம் கொடுத்து அந்த பணம் கொடுத்துட்டாங்க அப்படிங்கறதுனால அந்த அந்த தாய்மார்கள்ட்ட எந்த நன்றி உணர்ச்சியா என்னன்னு தெரியல. அவங்க பாட்டுக்கு என் புள்ள போனா போயிட்டு போறான், அவன் போயினா போயிட்டு போறான், அவர் வரட்டும், என்ன நாங்க பக்கத்துல இருந்து அவரை பார்க்க நமக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு, அதுக்கு இணையா வந்து நான் புள்ளைய கொடுத்துட்டேன் அப்படிலாம் பேசுறாங்க. நம்ம படிக்கணும். புறநானூற்று தாய் தன் மகன் வந்து புறமுதுகிட்டு சாகல, போர்ல வந்து நெஞ்சில வந்து ஆயத்தை எதிர்கொண்டு இறந்து போனான்னு கேட்ட மாத்திரத்துல அந்த தாய் வந்து பேருவகை கொண்டாள் தன்னோட மகன் நினைச்சு அப்படின்னு இந்த புறநானூற்று தாயோட வீரம், புறநானூற்று தாயோட அந்த வீர உணர்ச்சி அதெல்லாம் படிக்கணும். ஆனா அதே தமிழ்நாட்டுல நடிகனை பார்க்க இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறத வந்து ஒரு தாய் வந்து பெருமையா சொல்றா, தன் மகன் செத்து போனா கூட பரவாயில்ல, அந்த நடிகனை பார்த்தா போதுன்னு சொல்றாங்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது?
அப்ப வந்து தமிழ்நாட்டை வந்து ஒரு 40 ஆண்டுக்கு பின்னோக்கி இழுத்து போறதுக்கான வேலையை செய்யறாங்க. இந்த கேடுகட்ட அரசியலை வந்து மக்கள் புரிஞ்சு கொள்ளணும். இந்த 41 பேர் மரணம் வரலாற்றுல நீங்காத ஒரு பேரவலம், என்னைக்கும் ஒரு பேரவலம் தான். இதே தமிழ்நாட்டுல மொழிக்காக, இனத்துக்காக, உரிமைக்காக போராடி செத்துருக்காங்க. அதே தமிழ்நாட்டுல வந்து ஒரு நடிகனை பார்க்க போய் அந்த விபத்துல சிக்குண்டு இறந்து போயிட்டாங்கிறது ஒரு பெரிய வழிதான். வடநாட்டுல கூட வந்து இப்படி நடிகனை பார்க்க போய் எங்க இறந்து போகல, தமிழ்நாட்டுல நடக்குங்கிறது பெரிய கொடுமை. அதுல இந்த மரணம் நிகழ்ந்துட்ட பிறகும் கூட யார் காரணமோ அவருக்கு வந்து குற்ற உணர்ச்சியோ, தயக்க உணர்ச்சியோ, உடுத்தலோ, சோகமோ, கவலையோ, கண்ணீரோ எதுவுமே இல்லைங்கிறது அதை விட பெரிய கொடுமை. அதனால இதுல பேசி நமக்கு உண்மையிலே கடுப்பா தான் இருக்கு, அருவருப்பா தான் இருக்கு. என்ன சொல்றது, நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போகட்டும்னு ஒரு படத்துல ஒரு வசனம் வரும். அந்த மாதிரி ஒரு நிலைக்கு கொண்டு வந்து விட்டுருவாங்க போல இருக்கு. மக்கள் விழித்துக் கொள்ளணும். விழித்துக் கொள்ளணும்னா கஷ்டம். இதுல அந்த 35 36 குடும்பங்கள்ல இறந்து போன ரமேஷ்னு ஒருத்தரோட மனைவி சங்கவி மட்டும் 20 லட்சம் பணத்தை திரும்ப கொடுத்துருக்காங்க. 20 லட்சம் பணத்தை திரும்ப கொடுத்து, நீங்க கரூர்ல வந்து பாப்பீங்கன்னு நினைச்சேன், நீங்க வரலன்னா நான் வர முடியாது, எங்களால வர முடியாது, நாங்க வரமாட்டோம், நீங்க தான் வந்து பார்க்கணும் அப்படின்னு அவங்க ஒரு தன்மான உணர்ச்சியோடு பணத்தை திருப்பி கொடுத்துருக்காங்க. அவங்க பேசினது மட்டும் கொஞ்சம் நம்பிக்கை அளிக்குது, ஆறுதல் அளிக்குது. அதை தாண்டி நம்ம நடக்கிற இந்த சம்பவங்கள்லாம் பார்க்குறப்ப நமக்கு என்ன சொல்றது தெரியல.